இந்த டைட்டில் இல்லனா படம் ஃப்ளாப். டைட்டில் மாற்றிய பிறகுதான் வரலாறு. இந்த ரகசியம் தெரியுமா? ஒரே வார்த்தை, mass. Mass legendary turning point வரலாற்று ஹிட். ரசிகர்கள் அதிர்ச்சி. இப்படி சினிமா ரகசியங்கள் இன்னும் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் சினிமா உண்மை கதைகள் தினமும். ரசிகர்களுக்கான மாஸ் கண்டென்ட். ஒரு படத்தின் கதையை விட அந்த படத்தின் டைட்டில் தான் அதன் டெஸ்டினின்னு சொன்னா நம்புவீங்களா? இன்று பார்க்க போற படங்கள் டைட்டில் மாற்றப்பட்ட பிறகுதான் மாஸ் ஹிட் ஆன படங்கள். பாட்ஷா ரஜினிகாந்த். முதல் டைட்டில் மன்மத ராஜா. மாற்றப்பட்ட டைட்டில் பாட்ஷா. ஒரே வார்த்தை, ஒரே மாஸ். ஒரு ஆட்டோ டிரைவர், ஆனா பெயர் பாட்ஷா. அண்ணாமலை ரஜினி. முதலில் அண்ணாமலை. அண்ணாமலை டைட்டில் சிம்பிள் ஆனதும் படம் செம்ம ஹிட். திரைப்பட பிரேம்கள் ராஜதுரை கேப்டன் விஜயகாந்த். டாய்லெட்டில் உதித்த டைட்டில். இரட்டை வேடம். டைட்டிலே மாஸ் ஆகி படம் பிளாக்பஸ்டர். திரைப்பட பிரேம்கள் சாமி விக்ரம். முதலில் ஆறுசாமி. ஒரே வார்த்தை, போலீஸ் சினிமாவின் அடையாளம். நரசிம்மா கேப்டன். கடவுள் பெயர் நரசிம்மா. முத்து ரஜினிகாந்த். முதலில் வேறு கதாபாத்திர பெயர். குதிரை பெயரே டைட்டில். ஜப்பான் வரை ஹிட். நீங்க நினைக்கிற மாஸ் டைட்டில் எது? கமெண்ட்ல சொல்லுங்க.